நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று நான் உங்களுக்கு போடப்போவது விழிப்புணர்வு பதிவு. என்ன விழிப்புணர்வுனா, இப்போ உங்கள்கிட்ட வசதி இல்லை, கம்மியாக இருக்குது, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ணுன்னு ஆ- ஆசைப்படுறீங்க, முறுக்கு மிச்சர் கிச்சருன்ட்டு. தயவு செஞ்சு இந்த நார்மல் கடைகளில் போயிட்டு, சாதாரண லோக்கல் ஸ்வீட் ஸ்டாலில் போயிட்டோ, இந்த பட்டாணி பொரி கடையிலலாம் விற்கிற இடத்துல எங்கேருந்தோ வரும், பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான இடங்களில் போய் ஐம்பது ரூபாய்க்குள்ளே பத்து முறுக்கு கிடைக்குதே, இந்த சீப் ரேட்டுக்கு இந்த முறுக்கு கிடைக்குதேன்னு சொல்லிட்டுலாம் வாங்கிடாதீங்க. அது என்ன சாக்கு என்னன்னு தெரியல. நேற்று இரவு செத்து போயிடுச்சு அம்மை. நேற்று இரவு முழுக்க நான் அவஸ்தைப்பட்டேன். ஃபுட் பாய்சன்றது சொல்கிற ரொம்ப ரொம்ப இது. ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு சீப்பாக இருக்கேன்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு செலவு வைக்கும். இதுதான் இந்த விழிப்புணர்வு பதிவோட நோக்கம். கூட காசு போனாலும் பரவாயில்ல, ஆசையாக இருக்கா, நல்லா அஸ்வினி மாதிரி இல்லை அடையாறானது ஒன்று மாதிரி சுத்தமான எண்ணெயில் பண்ணுங்கள். இல்லைன்னா வேர்க்கடலை சாப்பிடுங்க, முந்திரி பருப்பு சாப்பிடுங்க. வேர்க்கடலை எதையும் உடம்புக்கு எடுக்காது. பட்டாணி கூட சாப்பிடலாம், பல் இல்லாதவங்க இருக்கனால இப்படி சொல்கிறேன். மூக்கடலை சாப்பிட்லாம். இப்படி இயற்கை தானியங்களை நல்லா சாப்பிட்லாம். ஆயில் ஐட்டம்னு போகும்போது ஒருவேளை என் வயசு என் உடம்பு ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல, நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் நேற்று இரவு. அதனால தான் இந்த விழிப்புணர்வை காலையில் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சி பண்பாக சொல்கிறேன். கீழே பாருங்க, இப்போது ரெண்டு முறுக்கு தான் சாப்பிட்ருக்கோம், மீதி எட்டு முறுக்கு இருக்குது. கு போடுறதா வேணாமான்னு ஒன்றும் தெரியல, என் குப்பையில் போடுறதான்ட்டு மனசு கேட்க மாட்டேங்குது, காசு செலவு பண்ணி வாங்கினமேன்ட்டு. சரி, தாண்டுவோம். இன்னொரு விழிப்புணர்வு பதிவு. எந்த காரணத்துக்கு கொண்டும் வேலை இல்லை, வாழ்க்கை புரியல, சும்மா இருக்கமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சினிமாவில் வந்து யூத்துக்கெல்லாம் இன்றைக்கி மரியாதைங்கிறது அதிகாரப்பூர்வமாக நான் அறிஞ்சிக்கிட்டது. கொஞ்சம் வயசாகி ஐம்பத்தஞ்சு அறுபதெல்லாம் தொட்டுச்சுன்னா எவனும் வந்து கதை கேட்குறதோ வாய்ப்பு கொடுக்குறதோ அதெல்லாம் வந்து தயங்குறானுங்க. ஜென்ரேஷன் கேப்புன்னு எடுத்துக்கிறதா என்னன்னு தெரியல. அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு என் வயசு ஒருத்தரில் இருக்குங்களா, முடிஞ்ச அளவுக்கு பொண்டாட்டி அடித்தாவது கேட்டா மட்டுமே சு மூஞ்சிலே அடித்தாவது சொந்த ஊர் கூப்பிட்டு போயிடுங்க. சென்னையிலலாம் வாழாதீங்க. ஏன்னா இங்கே இருந்தீங்கன்னு வைங்களேன், நினைவுகள், சினிமா நினப்பு எல்லாம் சேர்த்து பாடாப்படுத்தும். எந்த பைண்டிங்கில் லாக் ஆகாமல் போயிடுங்க அந்த பக்கம். எங்கே உங்கள் வாழ்க்கையை உருவாச்சோ, இப்போ எனக்கு சொந்த ஊர் தனிக்கோவாடி, அங்கேயே செத்துணும். பணம் கூட எங்கே இப்போ நம்ம உயிர் உருவாச்சோ அங்கேயே போயிடணும். புரியுதுங்களா? முயற்சி பண்ணுங்கள். வேறு என்ன நான் சொல்ல போகிறேன், என்கிட்ட சொல்கிறதுக்கு வேறு டாபிக் இல்லை. இன்றைய பதிவில் சொல்லிட்டேன். ஓகே.
முத்துமாரியம்மன் ஆலயம், பெரிய கொழுத்துவார் தெரு.